திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகியின் வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த கார் கண்ணாடி செங்கல் கொண்டு உடைக்கப்பட்டு அச்செங்கலை கார் மீது வைத்துவிட்டு சென்றதால் பரபரப்பு. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே ஆத்தூர் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் பாரதி சரவணன் என்பவரது வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த கார் கண்ணாடியை மர்ம நபர்கள் செங்கல் கொண்டு உடைத்து அச்செங்கலை கார் மீது வைத்துவிட்டு சென்றனர். காலையில் தூங்கி எழுந்து வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரை பார்த்து கார் கண்ணாடி உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து உடனே காவல்துறைக்கு தகவல் அளித்ததன் பேரில் சோழவரம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். கார் கண்ணாடி உடைக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.